ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை ஒன்றிய வழக்கு ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான தலைப்பு, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கோம். எதுக்காக பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னெல்லாம் பேங்க் அக்கௌண்ட் வச்சு ஏடிஎம் கார்டை வச்சு யூஸ் பண்ணி நம்ம பணம் டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு செக்கு கொடுத்துட்டு இருந்தோம், பண்ணிட்டு இருந்தோம், எல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா இப்போ இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னாடி ஜிபே, ஃபோன்பே அதெல்லாம் டிரான்சாக்ஷன்லாம் வந்த பிறகு என்ன ஆச்சுன்னா, எல்லாமே பேங்க் அக்கௌண்ட்டோட அதை லிங்க் பண்ணி நம்ம டிரான்சாக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி பண்ணும்போது நிறைய இந்த மோசடி பேர்வழிகள் வந்து நார்த்தில் இல்லை வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு நம்ம அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணி நம்மளுக்கு தெரியாமையே அந்த பணத்தை வந்து டிரான்சாக்ஷன் பண்ணி மோசடி பண்ணுவோம். நம்ம அக்கௌண்ட்லேருந்து பணம் உடனே ஸ்வைப் ஆகிடும் ஆச்சுங்களா? அந்த மாதிரி ஆச்சுன்னா நீங்கள் வந்து சைபர் கிரைமுக்கு உடனே ஃபோன் பண்ணலாம். இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க ரிசர்வ் பேங்க்கு. அண்மையில் இது சம்மந்தமாக நான் ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து பார்த்தேன், தந்தியில் டிவியில் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை பற்றி தொடர்புடைய அந்த சர்க்குலர், ரிசர்வ் பேங்க் சர்க்குலர்லாம் எடுத்துருக்கிறேன். என்னென்னா ரொம்ப முக்கியமான விஷயம், பணம் நம்மளுக்கு தெரியாமல் இப்போ நான் என்ன பண்ணுறோம், நிறைய விஷயங்கள் நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணும்போது சூப்பர் சூப்பர் மார்க்கெட்டு இல்லை வேறு ஹோட்டல் எல்லாம் போகும்போது நம்ம ஏடிஎம் கார்டை கொடுக்குறோம். நிறைய விஷயம் பண்ணும்போது என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, பெட்ரோல் பங்கில் போடும்போது தான் நிறைய இந்த ஸ்கேம் நடக்குது. அந்த ஜிபே பண்ணுறோம், வேறு ஏதாவது பண்ணும்போது அந்த அந்த சர்வர் இருக்கிறதுலேருந்து ஹேக்கர்ஸ் வந்து அவங்களுக்கு பெட்ரோல் போடுற மாதிரி போட்டு அதுலேருந்து அந்த நம்ம டேட்டாஸை திருடி ஃபோன் நம்பரை வச்சு திருடி ஸ்வைப் பண்ணுறாங்க. நமக்கு தெரியாமல், நம்மளுக்கு டிரான்சாக்ஷன் தெரியாமல். நீங்கள் யாருக்கும் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்க மாட்டீங்க, ஆனால் உங்கள் பணம் வந்து ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம்னு போயிடும், உடனே போயிடும். அப்போ நம்ம பயப்பட தேவையில்லை. நம்மளுக்கு எந்த விதமான பொறுப்பு இல்லாமல் நம்ம போன பணத்தை சம்மந்தப்பட்ட வங்கி நிர்வாகம் உடனடியாக வர வைக்கணும். அது நான் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். எல்லா விஷயங்களையும் ஆவணப்படுத்த தெரியணும். ஆவணப்படுத்த தெரிஞ்சால் மட்டும்தான் நம்ம அந்த விஷயத்துக்கான பரிகாரத்தை நம்ம எளிமையாக பெற முடியும். வாங்க விஷயத்துக்குள்ளே போயிடலாம். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ரிசர்வ் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு சர்க்குலர் போட்டிருக்காங்க பாருங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சொல்கிறாங்கன்னா, ஆர்பிஐ ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பதினஞ்சு D P R number legal B C எழுபத்தெட்டு பார் ஒம்பது ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி ஒம்பது புள்ளி ஜீரோ ஏழு புள்ளி ஜீரோ ஜீரோ அஞ்சு பார் ரெண்டாயிரத்தி ஏழு பதினேழு பதினெட்டு ஜூலை ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த சர்க்குலரை போட்டிருக்காங்க. எல்லா கமர்ஷியல் பேங்க்குக்கும் போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, Customer protection limiting liability of customers in unauthorised electronic banking transactions அப்படின்னு போட்டு ஒரு ஒம்பது பக்கத்துக்கு இந்த விஷயம் சொல்லியிருக்காங்க. என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியாமல் பேங்க் டிரான்சாக்ஷன் உங்களுக்கு தெரியாமல் அக்கௌண்ட்லேருந்து நிறைய பணம் போயிடுச்சுன்னு வச்சுங்களேன். அஞ்சு அஞ்சு லட்சமாக இருக்கலாம், பத்து லட்சமா இல்லை இருபது லட்சமாக இருக்கலாம், இல்லை எவ்வளோ தொகை வேணா இருக்கலாம். அந்த மாதிரி டிரான்சாக்ஷன் பண்ண உடனே உங்களுக்கு உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எம்எஸ் வந்துடும். உங்கள் ஃபோனுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வந்துடும், இல்லை உங்களுக்கு இமெயிலுக்கு வந்துடும். அந்த மாதிரி தெரிஞ்ச உடனே நீங்கள் வந்து சம்பவம் நடந்த விஷயத்துக்கு நம்ம நடந்த தேதியிலிருந்து உங்கள் டிரான்சாக்ஷன் தெரிஞ்ச என்ன உங்களுக்கு போச்சுங்களா, அதுலேருந்து மூணு நாளைக்குள்ளே நீங்கள் பேங்க்குக்கு வந்து இந்த மாதிரி என் அக்கௌண்ட்டில் என் நாலேஜ் இல்லாமல் இந்த அமௌண்ட் வந்து டெபிட் ஆயிருக்கு, நான் இந்த டிரான்சாக்ஷனை பண்ணலை அப்படின்னு சொல்லி ரிட்டனாக நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துடணும், இல்லை மெயிலே கம்ப்ளைண்ட் கொடுத்துடணும். அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பொறுப்பும் இல்லை. அந்த பணத்தை வந்து பேங்க் வந்து உங்களுக்கு வர வச்சிரும். இல்லை நீங்கள் மூணு நாளைக்குள்ளே வந்து வர வைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் நாலாவது தேதியிலேருந்து ஏழு நாளைக்குள்ளே நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு உங்கள் பணம் போனது ஒரு வாரத்துக்கு கழிச்சு நீங்கள் அந்த விஷயம் சொல்கிறீங்கன்னா இப்போ என்ன லைபிலிட்டின்னு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சர்க்குலரில் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டாக இருந்தால் வந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் இருந்ததுன்னா நாலு, அதாவது மூணு நாள் முடிஞ்சு நாலாவது நாள்லேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே ஏழு நாள், நாலாவது நாலாவது நாள்லேருந்து ஏழு ஏழு நாளைக்குள்ளே, அதாவது நாலாவது தேதியிலேருந்து, அதாவது மூணு நாள் முடிஞ்சு நாலு அஞ்சு ஆறு நாளைக்குள்ளே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் உள்ள மதிப்புன்னா வர வைப்பாங்க, இல்லை வைக்க மாட்டாங்க. ஏழு நாளைக்கு மேலே போயிடுச்சுன்னு வச்சிங்களேன், அப்புறம் பேங்க் வந்து ஒத்துக்கணும். நீங்கள் லேட்டாக கொடுத்தீங்கன்னா உங்கள் லைபிலிட்டியாக போயிடும். அதை பற்றி பார்த்தீங்கன்னா இப்போ தெளிவாக சொல் ரெண்டு டேபிள் போட்டிருக்காங்க, டேபிள் ஒன், டேபிள் டூ. நான் இந்த விஷயத்தை உங்களுக்கு அப்படியே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். டேபிள் டூ தான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானது. Summary of customers liability, time taken to report the fraudulent transaction from the date of receiving the communication. பணம் உங்களுக்கு உங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு, உங்களுக்கு அந்த எஸ்எம்எஸ் உங்களுக்கு வருது இல்லையா, பணம் ஐம்பதாயிரம் இல்லை ஒரு லட்சம் டெபிட் ஆயிடுச்சு, நீங்கள் அதை பண்ணிருக்க மாட்டீங்க அப்படின்னா ஏழு வித்தின் த்ரீ ஒர்க்கிங் டேஸ் அப்படின்னா உங்களுக்கு ஜீரோ லைபிலிட்டி, உங்களுக்கு எந்த பொறுப்பு இல்லை. பேங்க் தான் அந்த எவ்வளோ தொகை போயிருந்தாலும் உங்களுக்கு அந்த தொகையை வர வைக்கணும். Within four to seven working days the transaction value or the amount mention table which is lower. இந்த இதுக்கப்புறம் நாலு நாலு நாள்லேருந்து ஏழு நாளைக்குள்ளே நீங்கள் பண்ணீங்கன்னா இந்த டேபிள் ஒன்றில் இருக்கிற இதுதான் உங்களுக்கு பொருந்தும். ஏழு நாளைக்கு அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு அந்த விஷயத்த நீங்கள் பேங்க்குக்கு சொன்னீங்கன்னா பேங்கோட போர்டு தான் அதை பற்றி முடிவு பண்ணும். ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த உங்கள் பணத்தை எவ்வளோ நாளைக்குள்ளே வர வைப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பேங்க்குக்கு கம்யூனிகேஷன் தகவல் தெரிவித்த தேதியிலிருந்து பத்து நாளைக்குள்ள அவங்க உங்கள் தொகையை வர வச்சாகணும். பேங்க்கோட பொறுப்பு தான், உங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லை. உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அஞ்சு லட்சம் போயிருக்கலாம், ரெண்டு லட்சம் போயிருக்கலாம், பத்து லட்சம் போயிருக்கலாம். எவ்வளோ தொகை வந்தால் பதட்டப்படாதீங்க. சைபர் கிரைமுக்கு உடனடியாக ஃபோன் பண்ணி தகவல் சொல்லிவிடுங்க. பேங்க்குக்கும் ரிட்டர்னாக கொடுங்க. ரிட்டர்னாக நீங்கள் பேங்க்கில் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அக்னாலஜ்மெண்ட் வாங்கணும். இல்லைன்னா ரெஜிஸ்டர் போஸ்ட்டு, ஸ்பீட் போஸ்ட்டு, இல்லை மெயிலையும் நீங்கள் கம்யூனிகேட் பண்ணிடணும். பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லை. லேட்டாக கொடுத்தாங்கன்னா வித் இன்ட்ரெஸ்டோட கொடுக்கணும். அதில் ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு. இதை தாண்டி இதை பேஸ் பண்ணி சுப்ரீம் Court வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. Special leave petition appeal civil number முப்பது அறு அறுநூத்தி எழுபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த அதில் இந்த ரிசர்வ் பேங்க் கொடுத்துருக்கிற சர்க்குலரை பற்றி சொல்லி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் ரெண்டு விஷயமா இப்போ நீங்கள் கம்யூனிகேஷன் கொடுத்துட்றீங்க, ஆனால் பேங்க் வந்து உங்களுக்கு மூணு நாளைக்குள்ளே தகவல் தெரிவிச்சிருக்கீங்க உங்கள் பணம் போ போன விஷயத்த. ஆனால் பேங்க் வந்து உங்கள் பணத்தை திருப்பி கொடுக்க மாட்டேன்றாங்கன்னா நீங்கள் எப்படி நிவாரணம் பண்ணால், ஒரு விஷயம் நீங்கள் கன்சியூமர் Court டுக்கு போகலாம். நோட்டீஸ் கொடுத்துட்டு கன்சியூமர் Court டுக்கு போய் நீங்கள் நிவாரணம் பெறலாம். ரெண்டாவது விஷயம், ரிசர்வ் பேங்க்கில் ஆம்புட்ஸ்மேன் ஒரு ஸ்கீம் இருக்குது. வங்கி குறை தீர்ப்பாளர் ஒருத்தர் இருக்கார். அவருக்கு நீங்கள் புகார் தெரிவிக்கலாம். அதுக்கான படிவங்கள்லாம் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெப்சைட்லேயே கொடுத்துருக்குறோம். நீங்கள் ஆன்லைன்லேயும் பண்ணலாம், இல்லை ஃபார்மை டவுன்லோட் பண்ணி பண்ணலாம். பண்ணிங்கன்னா உங்கள் பணம் வந்து திருப்பி வந்து கன்சியூமர் போட்டு போனீங்கன்னா இன் டைமுக்குள்ளே அவங்க பண்ணலாம். அதுக்கான இழப்பீடு நீங்கள் எவ்வளோ லட்சம் கேட்குறீங்களோ, ரெண்டு லட்சமோ அஞ்சு லட்சமோ, உங்கள் மன உளைச்சல் மனவேதனைக்கு நீங்கள் கிளைம் கேட்க முடியும். ஆனால் லேட்டாக கிளைம் ஆகும். ஆனால் ஆர்பிஐட்ட போனீங்கன்னா முப்பது நாளைக்குள்ளே அவங்க நடவடிக்கை எடுத்து எடுப்பாங்க. ஆர்பிஐட்டு நீங்கள் காம்பன்சேஷன் கேட்க முடியும். அதுக்கான ப்ரொசீஜர்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் அந்த ஆர்பிஐ கொடுக்குற பதிலில் திருப்தி இல்லைன்னா அடுத்த முப்பது நாளைக்குள்ளே அவங்க மேலே அப்பீல் போகணும். நீங்கள் அதெல்லாம் நீங்கள் அந்த வெப்சைட்லேயே போனாலே உங்களுக்கு தெரியும். ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் பயப்பட தேவையில்லை. இந்த இந்த சர்க்குலர் இதெல்லாம் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. பேங்குக்கு நீங்கள் கம்யூனிகேஷன் கொடுக்கும்போது இந்த சர்க்குலர் ஆர்பிஐ சர்க்குலர் படி நீங்கள் பணத்தை பத்து நாளுக்குள்ளே வர வைக்கணும் அப்படின்றத நீங்கள் தெரிவிக்கலாம். எல்லா விஷயமும் நீங்கள் ஆவணம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அதில் உங்களுக்கான ஏதாவது லாஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் அதுக்கான பணத்தை ரிவர்ஸ் பண்ணி வாங்குறதுக்கான வெற்றியை பெற முடியும். நீங்கள் வெறும் வாய் வழியில் சொன்னீங்கன்னா உங்களுக்கு பேங்க்கு யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஆனால் இந்த இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கொடுக்குறேன். கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கு. அந்த விஷயம் பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.